Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்து. நான் என்பது மறைந்தால் அந்த கணமே அன்பு மேலோங்கிவிடும். ஜே கிருஷ்ணமூர்த்தி வரிகள். என்ன பண்ண போற ஜோஷிமா? பின்னால் கேட்ட மென்மையான குரலில் திகைத்து திரும்பினாள் ஜோஷிதா. புன்னகையோடு நின்றிருந்தார் ஜெயராஜ். டேடி என்றாள் மெல்லிய குரலில். அவளை நெருங்கியவர் அவளை எதுவும் சொல்லாமல் குனிந்து அந்த சட்டமிடப்பட்ட புகைப்படத்தை கையில் எடுத்தார். மண் எல்லாம் அதில் ஒட்டி இருக்க அதனை நன்றாக தட்டிவிட்டார். தன் வேட்டியால் மகள் மரும மருமகனின் முகங்களை அழுக்கில்லாமல் துடைத்து எடுத்தார். அவரையே பார்த்து கொண்டிருந்தாள் ஜோஷிதா. அவள் கையை பிடித்து வா என்று தன் அறைக்கு அழைத்துச் சென்றார். ஒரு டேபிளின் மேல் அதனை நிறுத்தி வைத்து தலையை சாய்த்தபடி அழகு பார்த்தார். பின் கட்டிலில் சென்று அமர்ந்து கொண்டார். இங்க வா குட்டி என்று அவளை அழைத்தார். தயக்கத்தோடு அவர் எதிரில் அமர்ந்தாள். ஒரு முறை அந்த புகைப்படத்தை திரும்பி பார்த்துவிட்டு கேட்டார். அக்கா அதுல சந்தோஷமா இருக்கால்ல? அது அவசியம் உடைக்கணுமாடா? அவள் இறுகிய முகத்தோடு தலையை குனிந்து கொண்டாள். சரி, அதை விடு. உன் மனசுல என்னடா இருக்கு? டேடி கிட்ட ஷேர் பண்ணு. எதுவா இருந்தாலும் டேடி உன்னை திட்டமாட்டேன், சரியா? எனக்கு அவரை பிடிக்கல. அவர் அக்காவுக்கு ஏத்தவர் இல்லை. அக்கா கூட அவர் நிற்கிறப்போ அவர் ஊனம்தான் முதல்ல எல்லார் கண்ணுக்கும் தெரியும். அது அக்காவுக்கு மைனஸ். அப்புறம் நம்ம ஸ்டேட்டஸுக்கு அவர் இல்லை. அவர் திமிர் பிடிச்சவர். அக்கா கிட்ட நடிக்கிறாரு. அக்கா ஒரு ஏஞ்சல், அவர் ஒரு ராட்சசன். நம்ம எல்லார்கிட்ட இருந்தும் அக்காவை தூக்கிட்டு போயிடுவார். இனி அவ நம்மளை பத்தி எல்லாம் யோசிக்க மாட்டா. அவரை பத்தி மட்டும்தான் யோசிப்பா. இப்போவே அவளுக்கு உங்களை விட அவரை தான் அதிகம் பிடிக்குமாமே ஹர்ஷி சொன்னா. இனி அவ நினைவுல இருந்து நாம் எல்லாருமே போயிடுவோம். இல்லை இல்லை, அவர் போக வச்சிடுவாரு. அதனால தான் அவர் வேண்டாம், அக்கா கிட்ட இருந்து அவரை பிரிச்சிடணும். வெறி கொண்டவள் போல் கூறினாள் ஜோஷி. அப்போதும் எந்த கோபமும் இன்றி அதே புன்னகையோடு இருந்தார் ஜெயராஜ். இங்க வா. இன்னும் அவளை தன்னோடு நெருக்கி அமர வைத்து கொண்டார். அவர் முகம் பார்க்க முடியாமல் அவர் தோளில் சாய்ந்து அழுதாள் ஜோஷி. அவள் தலையை ஆதுரமாக வருடினார் ஜெயராஜ். இங்க பாரு குட்டி, இன்னும் சின்ன குழந்தை மாதிரியே யோசிக்கிறடா. கொஞ்சம் மெச்சூர்டா யோசி. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. ரகு நல்லா இருந்து அக்காவுக்கும் அவருக்கும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவர் கால் போயிருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப? அவள் தலையை நிமிர்த்தி திகைப்பாக அவரை பார்த்தாள். சரி, அதை விடு. ஒருவேளை நம்ம மீராவுக்கு ஏதாவது ஆகியிருந்தா அப்போ என்ன பண்ணுவ? டேடி கத்திவிட்டாள்.
It's so simple Joshi, நீ ஏன் காம்ப்ளிகேட் பண்ணிக்கிற? இது நிலை இல்லாத லைஃப். இன்னைக்கு இந்த நிமிஷம் நமக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷமா இருக்கணும். அப்புறம் ஸ்டேட்டஸ், அவர் சம்பாதிச்சு வச்சிருக்கிற ஒவ்வொரு ரூபாயும் அவரோட சொந்த உழைப்பு ஜோஷி. அப்பா அம்மா கொடுத்தது இல்லை. இன்ஃபேக்ட் நானே நம்ம பரம்பரை சொத்தை விற்று தான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சேன். அப்படி பார்த்தா என்னை விட அவர் பெட்டர் இல்லையா? அதே போல அப்பா அம்மா சொந்தம்னு இருக்கிறவர் அவ்வளோ ஈஸியாக எல்லாரையும் விட்டுட்டு நம்ம வீட்டோட வந்திருப்பாங்களா? இப்போ அப்படி இல்லையே. நமக்கு மீரா கிட்ட இருக்கிற உரிமை அப்படியே தானே இருக்கு. அவள் பதில் சொல்லவில்லை. அப்புறம் மீராவுக்கு என்னை விட அவர் அதிகமாக பிடிச்சிருந்தா முதல்ல சந்தோஷப்படுறவன் நான் தான். என்ன அப்படி பார்க்குற? மீரா மட்டும் இல்லை, அடுத்து நீங்க மூணு பேருமே உங்களுக்குன்னு வர்றவன் மேல அதிக பிரியமா இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுவேன். நான் மட்டும் இல்லை, உலகத்துல எல்லா அப்பாவும் அப்படித்தான் நினைப்பாங்க. அவர் மீரா மேல காட்டுற அன்பு பொய் இல்லை. இங்க தானே நீ இருக்க போற, போக போக நீயே புரிஞ்சுக்குவ. அப்புறம் அவரோட திமிர், அதை என்னைக்காச்சும் மீரா கிட்ட அவர் காட்டினாருன்னா அன்னைக்கு என் பேரையே மாத்திக்கிறேன்டா. அதிர்ந்து அவரை பார்த்தாள். இங்க பாருடா குட்டி, இதை நீ ஜாலியா என்ஜாய் பண்ண வேண்டிய வயசு. இந்த டேஸ் எல்லாம் ஒன்ஸ் போயிட்டா திரும்ப வராது. நீ அக்காவை உன் மைண்ட்ல இருந்து தள்ளி வை. உன்னை பத்தி மட்டும் யோசிச்சு நிம்மதியா இரு. டேடி இருக்கேன் உனக்கு. ஒரு ஃப்ரெண்டா கைடா எதுவா இருந்தாலும் என்ன நினைக்கலாம். இத்தனை வருஷம்தான் நாம தள்ளி இருந்துட்டோம், இனி ஆசையா நெருங்கி இருப்போமே, ப்ளீஸ். அவள் நாடி பிடித்து கெஞ்சினார். மீண்டும் அவர் தோளில் சாய்ந்து கொண்டாள். சில நிமிடங்கள் அமைதிக்கு பிறகு கேட்டாள், உங்களுக்கு என் மேல கோபம் இல்லையா டாடி? இல்லையே. ஏன்? என் பொண்ணுங்க தப்பு பண்ணா நான் ஒரு அப்பாவா நான் அதை கரெக்ட் பண்ணணும்னு தான் நினைப்பேன். நான் ஏன் டாடி உங்களை மாதிரி இல்லை? ஒரு முறை சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு அவள் காதோரத்தில் மெல்லிய குரலில் கூறினார், நீ உன் பாட்டி மாதிரி. அதை கேட்டு சிரித்து விட்டாள் ஜோஷி. அவள் கன்னம் தட்டி புன்னகைத்தவர், லாஸ்டா ஒன்று சொல்றேன், உனக்கு ரகுவை பிடிக்கலனா அவர்கிட்ட இருந்து ஒதுங்கி இரு, அவரை டிஸ்டர்ப் பண்ணாத, சரியா? ம் என்று தலையசைத்தவள் அறியவில்லை. இனி அப்படி அவள் ஒதுங்கி செல்ல அவன் விடமாட்டான் என்று, அவளை சீண்டுவதை மட்டுமே இனி வேலையாக பார்க்க போகிறான் என்று. என்ன சொல்றான் சித்து, இந்த வேலையும் விட்டுட்டானா? மாமியார் தனலட்சுமியின் கேள்வியில் தன் வருத்தத்தை மறைத்து கொண்டு புன்னகைத்தாள் ராஜி. அப்படியெல்லாம் இல்லத்த. இன்னும் இல்லத்தன்னு சொல்லு. சொல்லியபடி சோர்வாக அமர்ந்தார் தனம். நீங்க ஏன் அத்தை வருத்தப்படுறீங்க? எதையும் யோசிக்காதீங்க. அவன்தான் உன்கிட்ட கேக்குறான்னா நீயும் எதுக்கு தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? சேது கோபக்காரன், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவனாலும் உங்க ரெண்டு பேருக்கும் சண்டை தான் வரப்போகுது ராஜி. அப்படியெல்லாம் எதுவும் ஆகாதத்த, நான் பார்த்துக்கிறேன். இதோ இருபத்தஞ்சு வயசாச்சு, இன்னும் கொஞ்சம் கூட வீட்டு பொறுப்பை ஏத்துக்கணும்னு யோசிக்க மாட்டேங்கிறான். அவனையும் சேர்த்து சேது சுமந்துகிட்டு இருக்கான். என்னதான் ரெண்டு பேருக்கும் ஒன்பது வருஷம் வித்தியாசம்னாலும் சேதுவும் இன்னும் எத்தனை நாளைக்கு பொறுமையா போவான்? உன் இடத்துல வேற பொண்ணு இருந்திருந்தா இந்நேரம் நம்ம வீடு ரெண்டாகி இருக்கும். விடுங்க அத்தை, சித்துவுக்கும் என் தம்பி வயசுதானே.
ஆனா உன் தம்பி எப்படி பொறுப்பா இருக்கான், இவன் எப்படி இருக்கான் பாரு. எல்லாம் என்னாலதான். நான் தான் செல்லம் கொடுத்து கெடுத்துட்டேன். ரெட்டையில ஒண்ணு போச்சே, இவனாச்சும் இருக்கணும்னு ரொம்ப பொத்தி பொத்தி வச்சு இப்படி ஆக்கிடாமா. அவர் குரல் உடைந்தது. ஏன் அத்தை, சித்துவோட பிறந்த குழந்தைய நீங்க பாத்தீங்களா? ஐடென்டிக்கல் ட்வின்ஸா நான் ஐடென்டிக்கலா? இல்ல, ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருந்தது. குறை பிரசவத்துல பிறந்ததுனால இன்குபேட்டர்ல தான் ரெண்டு பேரையும் வச்சிருந்தாங்க. பிறந்த கொஞ்ச நேரத்திலேயே அரை மயக்கத்துல ரெண்டு பேருக்கும் பால் கொடுத்தேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவனை நான் பார்க்கவே இல்லை. குழந்தை இறந்த விஷயத்த மட்டும்தான் உன் மாமா சொன்னாரு. அதை கேட்டு அழுது அழுது எனக்கு ஜன்னியே வந்துடுச்சு. ஆதரவாக அவர் தோள் பற்றினாள் ராஜி. பொதுவா ரெட்டை குழந்தை பிறந்தா ஒன்று கொஞ்சம் மந்தமாவும் மற்றது சுட்டியாவும் இருக்கும்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஒருவேளை என் இன்னொரு பிள்ளை உயிரோட இருந்திருந்தா அவன் சித்துவ மாதிரி இல்லாம புத்திசாலியா இருந்திருப்பான் இல்ல? அத்தை, சித்து புத்திசாலி இல்லைன்னு சொல்றீங்களா? நீங்களே இப்படி சொன்னா எப்படி? அப்புறம் சேது எப்படி நம்புவாரு? அதட்டலாக ஆரம்பித்த ஆதங்கத்தோடு முடித்தாள் ராஜி. இங்க பாரு ராஜி, அவன் புத்திசாலியா இல்லையான்னு அவனே ப்ரூவ் பண்ணிக்கட்டும். அவனுக்காக சேது தலையில இன்னும் பாரத்தை ஏத்திடாத. உன்கிட்ட கடைசியா சொல்றேன், கேதுக்கோ. சித்துவுக்காக சேது கிட்ட இனி நீ பேசக்கூடாது, சொல்லிட்டேன். கண்டிப்பாகவே சொல்லிவிட்டார் தனம். குளித்துவிட்டு வெளியில் வந்த மீரா உறங்கிக் கொண்டிருந்த ரகுவை பார்த்தாள். அவனை பார்த்ததும் அவள் மனதில் ஒரு துள்ளல். இவர் எப்போ வந்தாரு? தனக்குள் கேட்டுக்கொண்டே பூனை போல் அடி வைத்து மெல்ல அவனை நெருங்கினாள். அவன் கன்னத்தில் தன் இதழ்களை பதிக்க போனவளுக்கு ஏதோ ஒன்று தோன்ற புருவம் சுருக்கி அவனையே பார்த்து கொண்டு இருந்தாள். சில நிமிடங்கள் கரைந்து மெல்ல ஒற்றை விழி திறந்து பார்த்தான் ரகு. அவள் அவனையே பார்த்து கொண்டு இருக்க, என்ன ஆச்சு என்றான் முழுவதுமாக கண்களை திறந்து. நீங்க தூங்கலன்னு தெரிஞ்சது, அதான். ஏன் தூங்கலன்னா என்ன? நான் கிட்ட வந்ததை ஃபீல் பண்ணீங்கல்ல? ம். அப்புறம் ஏன் கண்ணை திறக்கல? நான் முத்தம் கொடுப்பேன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களா? சிறு புன்னகையோடு எழுந்து சுவற்றில் சாய்ந்து அமர்ந்து கொண்டான். அவளை இழுத்து அருகில் அமர்த்தி கொண்டான். சேச்சே, நான் முழிச்சிருந்தா நீ உம்மா கொடுக்க மாட்டியா என்ன? நான் கேட்டா எப்போ வேணும்னாலும் கொடுக்க போற, இல்ல கேட்காமலும் கொடுக்க தான் போற. அப்புறம் ஏன் கண்ணை திறக்கல? நான் தூக்கத்துல இருக்கிறப்போ எனக்கு தெரியாம கிஸ் பண்ணணும்னு நீ ஆசைப்பட்ட. நீ ஆசைப்பட்டதை நான் நிறைவேற்றணும் இல்ல? நான் முழிச்சிட்டா நீ ஏமாந்துடுவேன்னு அப்படியே இருந்தேன். ஆனா நீ கண்டுபிடிச்சிடுவேன்னு எனக்கு தெரியாம போச்சு. ஓ என்றவள் அவன் கழுத்தோடு கட்டிக்கொண்டு நெற்றி முட்டினாள். நான் என்ன ஆசைப்பட்டாலும் செய்வீங்களா? உன்னை விட்டு என்ன தள்ளி போக சொல்றதை தவிர என்ன சொன்னாலும் செய்வேன். ஓ, அப்போ என் கூடவே இருப்பீங்க? ம். இடம் வலமாக தலையசைத்தான். பின்ன உன் பின்னாடியே இருப்பேன், உன் நிழல் மாதிரி.
உன் லைஃப் லாங் நீ இல்லைனா இந்த நிழலும் இருக்காது. மெய் மறந்து அவனை பார்த்து கொண்டிருக்க அவள் கன்னத்தில் மென்மையாக முத்தம் வைத்தான் ரகு. அந்த ஒற்றை முத்தத்தில் அவள் தாபம் ஏறி போனது. ஆழ்ந்த மூச்சை இழுத்து விட்டாள். அறையின் இன்டர்காம் ஒலிக்க கிருஷ்ணவேணி இருவரையும் காலை உணவு உண்ண அழைத்தார். அவனிடம் இருந்து விலகி எழுந்து வெளியே செல்ல சொன்னது போல் அவள் நிழலாக பின்தொடர்ந்தான் ரகு. அவள் இதழில் சிறு புன்னகை பூத்தது.
நீயும் பக்கம் வந்தாலே சின்ன பிள்ளைய நானேனே, பிடிச்சதெல்லாம் வரும் கனவா நீயே, யாரும் இல்லாமன் மேலே தனி உயிரென நின்னேனே. சுடுமணல் பூமியில் நிழலா நீ நிறுத்தி கல்வீசும் வாழ்க்கையில் தன்னாலே ஒருத்தி வந்தாலே மாறிடும் எல்லாமே. வந்துட்டாலே வந்துட்டாலே உயிரில் இடிச்சாலே உயிரே நீதான்னு நான் வாழும் தனி உலகே. பழகி உயிரோட உயிரான பிரியாதே, இனிமே போகும் தூரம் இதமா நீயும் நானும் பறந்த என் வானமா நீ கிடைச்ச மறுநொடியே. நிஜமே நீதான்னு நான் தேடும் சிறுமழையே, நிதமே நீதான்னு நான் பார்த்த மறையாதே. எனக்கும் காலம் மாறும் மெதுவா காயம் ஆறும், கலந்த உன் கண்ணுல நான் விழுந்த மறுநொடியே. தங்கப்பூவே உன் கண்ணாலத்தான் நின்னே நானே, தங்கப்பூவே ஒரு தேவதை வந்தது என் வழிதானே. வண்ணமானே உன் பின்னாலத்தான் வந்தேன் நானே, வண்ணமானே என் தாய்மடியாகுது உன் நிழல் தானே.